ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் july மாத பலன்களை நாம் பார்க்கப் போகின்றோம். வழக்கமாக உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சொந்த லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். மேஷ ராசிக்கு july மாத பலன்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். பொதுவாக மேஷ ராசிக்கு கிரகங்கள் மிக மிக சாதகமாக உள்ளது. இந்த மாதம் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் எண்ணிய எண்ணங்களும் லட்சுமி கடாட்சமும் பூர்ணமாக கிடைக்க உள்ளது. அது எப்படி என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க உள்ளோம். முதலில் உங்களுடைய ராசிநாதன் மாத ஆரம்பத்திலே ராசியிலே ஆட்சி பெற்று உடன் சந்திரனுடன் சேர்ந்திருக்கின்றார். ராசிநாதன் ராசியிலே இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக மிக அற்புதமான முறையில் வெற்றியும் யோகத்தையும் கட்டாயம் கொடுக்கும். அவர் செவ்வாய் உஷ்ண கிரகம் என்பதனால் உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அதற்கு அடிப்படை காரணம் அவருடைய பார்வை நான்காம் வீட்டுக்கு விழுகிறது. அங்கு 6 கூடிய புதனும் இருப்பதினால் உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனம் செலுத்தினால் போதும். மற்றபடி ஒன்றாம் வீட்டு பலன்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், வெற்றி, லட்சுமி கடாட்சம் என்று பூர்ணமான பலன்கள் கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் முழுமையாக ஈடேறும். மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு அவர் ராசியிலே இருந்து இரண்டாம் வீட்டிற்கு வருவார். அப்பொழுது அவர் குருவுடன் சேர்வார். அப்பொழுது மேலும் ஒன்றாம் வீட்டு பலன்கள் பூரணமான முறையில் லட்சுமி கடாட்சத்துடன் தனப்பிராப்தியுடன் பெரிய அளவிலே அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கட்டாயம் கொடுக்கும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசையும் புத்தியும் நடந்தால் பெரிய அளவிலே வெற்றி இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் பூர்ணமாக உங்களுக்கு நல்லதை செய்வார்கள் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக 11ஆம் தேதிக்கு பிறகு அதிக அளவிலே நன்மைகளை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சுக்கிரனாகின்றார். அவர் 3இலே இருக்கின்றார். பிறகு அவர் 7ஆம் தேதிக்கு பிறகு 4இலே வருவார். ஆரம்பத்திலுடைய அவர் செவ்வாயினுடைய பார்வை வாங்குவதனால் இரண்டாம் வீட்டு பலன்கள் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். 2இலே குரு பகவான் 9 கூடியவர் 2இலே இருப்பதினால் பாக்கியத்தின் மூலமும் தனப்பிராப்தியின் மூலமும் குடும்பத்தில் தனவருமானம் தங்கு தடை இல்லாமல் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார்போல் உங்கள் வயதுக்கேற்றார்போல் சொந்த ஜாதகத்தின் பலத்திற்கேற்றார்போல் நிச்சயமாக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். குறிப்பாக குடும்பத்தில் ஆடம்பர பொருட்கள், பொன்னகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் கட்டாயம் அவரவர் தகுதிக்கேற்றார்போல் உருவாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். தங்கு தடைப்பட்ட திருமணம், கிரகப்பிரவேசம், பெண் குழந்தைகள் பூ பெய்துதல், குழந்தை பாக்கியம் போன்ற எல்லா விதமான நன்மைகளும் குடும்பத்தில் நடக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மற்றவர்களுடைய விருந்து விசேஷங்களுக்கும் நீங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால் மனதில் மகிழ்ச்சியும் எழுச்சியும் கட்டாயம் உண்டாகும் என்பதை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தனப்பிராப்தி திருப்திகரமான வகையிலே பண முன்னேற்றம் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 4இலே இருக்கின்றார். அவர் சுயசாரம் குருவினுடைய சாரம் பெற்றிருப்பதினால் மூன்றாம் வீட்டின் மூலமாக கெடுபலன்கள் ஏற்படாது. ராசிநாதனுடைய பார்வை ஆரம்பத்தில் வாங்குவதினால் இளையவர்களுடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும், நண்பருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் பயனுள்ள பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் கட்டாயம் அமையும். மாத இறுதியில் அவர் 4இலே இருந்து 5இலே வருவார். 5இலே வரும்போது இளையவர்கள் மூலமாக ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகளோ இல்லை அவர்கள் மூலமாக வீண் விரைய செலவுகளோ வரலாம். அப்போது நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதற்கு அடிப்படை காரணம் அவர் 5இலே வரும்பொழுது 11இலே இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை அவர் வாங்குவதே அதற்கு முக்கியமான காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடையவர் சந்திரன். ஆரம்பத்திலே ராசிநாதன் செவ்வாயுடன் சேர்ந்தே சந்திரன் இருப்பார். சந்திரனுக்கு முழுமையாக மாதம் முழுவதும் அவர் இருக்கக்கூடிய கிரகம் அல்ல என்பது உங்களுக்கு தெரியும். அவர் நாள் கிரகம். அதனால் 4ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது 4ஆம் வீடு சாதகமாக உள்ளது. முதலில் ராசிநாதனுடைய பார்வை கிடைப்பதனாலும் 11ஆம் தேதிக்கு பிறகு 4ஆம் வீட்டிற்கு தர்ம கர்மாதியான செவ்வாயும் குருவும் 4க்கு 11இல் இருப்பதினால் 4ஆம் இடம் அற்புதமான முறையிலே பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் ஆரம்பத்திலே முதலில் சொன்னது போல 6 குடைவர் 4இலே இருந்து செவ்வாயினுடைய பார்வை வாங்குவதனால் உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றபடி வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், யோகங்கள், விற்பது, வாங்குவது, இடப்பெயர்ச்சி, குடும்ப இடப்பெயர்ச்சியோ அல்லது அலுவலக இடப்பெயர்ச்சியோ போன்றவற்றை நடக்கும். குடும்பத்திற்காகவோ அல்லது வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக கடன்களும் வாங்க நேரிடலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். 4ஆம் வீட்டின் மூலமாக பூரணமான நன்மைகள் உண்டு. படிக்கிற மாணவ மாணவிகளும் கல்வியில் சிறந்து படிப்பார்கள். எந்த விதமான தோய்வும் இருக்காது. அவர்கள் கல்வித்துறையில் கட்டாயம் சாதிப்பார்கள் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடையவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்தில் தான் வீட்டிலிருந்து 11இலே உடன் சுக்கிரனுடன் சேர்ந்து இருக்கின்றார். 5ஆம் வீட்டிற்கு சனி பகவானுடைய பார்வை பட்டாலும் 5 குடையவர் சூரியன் தனக்கு 11இலே இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள், திட்டங்கள் ஏற்படும். சனியினுடைய பார்வை 5ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் பிள்ளைகள் வகையில் ஒரு சிலருக்கு கடன்கள் ஏற்படலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக 16ஆம் தேதிக்கு பிறகு 3இலே இருக்கக்கூடிய சூரியன் 4க்கு வருவார். 5ஆம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தில் இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக கடன்கள் ஏற்படும். அது அவரவர் வயதிற்கேற்ற அளவிலே அந்த சுபகடன்கள் இருக்கும். அது படிப்போ, திருமணமோ அல்லது குழந்தை பாக்கியமோ மற்ற இதர செலவுகள் வகையில் கட்டாயம் சேரும் என்பது தெளிவு. உங்களுடைய மேஷராசிக்கு 6 கூடையவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் 4இலும் பிறகு 5இலே மாத கடைசியிலே வருவார். 6இலே கேது பகவான் இருப்பதினால் உங்களுடைய போட்டி, பொறாமை, எதிரிகள் தொல்லைகள், வம்பு வழக்குகள், சங்கடங்கள்லாம் இல்லாமல் செய்வார். 6இலே இருக்கக்கூடிய இயற்கை பாவகிரகமான கேது பகவான் 6ஆம் வீட்டு கெடுபலங்களை பூரணமாக கெடுத்து விடுவார். அதனால் நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கை கொடுக்கும். எண்ணங்கள் ஈடேறும். எதிரிகள் உதிரிகளாக ஆகிவிடுவார்கள் என்பதை நிச்சயமாக நம்பலாம். எதிரிகளை பற்றி உங்களுக்கு வைத்தியத்தை பற்றியோ உடல் நலிவை பற்றியோ பெரிய கவலை இல்லை என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 7 கூடர் சுக்கிர பகவான். ஆரம்பத்திலே 7ஆம் வீட்டை ராசிநாதன் செவ்வாய் பார்க்கின்றார். அதனால் 7ஆம் வீடு பலமடைகின்றது. தான் வீட்டிற்கு ஆரம்பத்திலே 9இலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் வீட்டிற்கு பூரணமான நன்மையை தருவார். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் ஏதோ ஒரு காரணங்களினால் கடந்த காலங்களில் தட்டி போன திருமணங்கள் நிச்சயமாக இந்த மாதம் கைகூடும்.
திருப்திகரமான திருமணங்கள் நடக்கும். திருமணமாகி தம்பதியாக இருப்பவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யமாகவும் அன்போடும் அரவணைப்போடும் கட்டாயம் இருக்கலாம் என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவான் 7ஆம் தேதிக்கு பிறகு தான் வீட்டிற்கு 9இலே இருக்கக்கூடியவர் தான் வீட்டிற்கு அவர் 10இலே வருவார். அப்போது கணவன் மனைக்குள் நல்ல வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும், சரியான வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் செவ்வாய் பகவான் ஆகின்றார். ஆரம்பத்திலே தனக்கு 6இலே மறைந்து பிறகு 11ஆம் தேதிக்கு பிறகு தான் வீட்டையும் பார்க்கின்ற காரணத்தினாலும் உடன் குரு பகவான் பார்வையும் சேர்ந்து பார்வதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய இழப்பு, வம்பு, வழக்கு, மனசங்கடம், தொந்தரவு, விபத்து போன்ற பலன்களுக்கு மாறாக அப்படிப்பட்ட கெட்ட பலன்களாம் நிச்சயமாக எதுவும் நடக்காது. அதற்கு மாறாக எதிர்பாராத தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டமோ ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிய அளவிலே தனப்பிராப்தியும் எதிர்பாராத தனமும் வருவதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 2இலே இருக்கின்றார். தந்தை மூலமாக சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. பலருக்கு தந்தையின் மூலமாக சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. பலருக்கு தந்தையின் மூலமாக பிதுர்ராஜ சொத்துக்கள் வரலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியங்கள் வரலாம். புனித நதிகளுக்கு சென்று நீராடக்கூடிய பாக்கியமும் புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் பலருக்கு உருவாகலாம். அதே வேளையில் பலருக்கு முன்னோருடைய சொத்து சுகங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் உண்டாகலாம். ஏதோ ஒரு வகையில் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளாலும் 9ஆம் வீட்டின் மூலமாக உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 10 கூடையவர் சனி பகவான். அவர் 11இலே ஆட்சி பெற்று வக்கரமாகவும் இருக்கின்றார். 10ஆம் வீட்டு அதிபதி 11இலே வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் சொந்த தொழில் செய்கின்றவர்கள் சிறிய தொழிலதிபர்கள் முறை முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை பெரிய அளவிலே இந்த மாதம் அவர்கள் சாதிப்பார்கள். அவருடைய வியாபாரம் பெரிய அளவிலே விருத்தியாகும். பலருக்கு வெளியூர்களிலும் வெளிநாடுகளுக்கும் தனது விஸ்தீரணத்தை கட்டாயம் வெற்றி கொடி நாட்டுவார்கள். பணியில் இருப்பவர்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அதிகமான வேலை சுமை இருக்கும். ஆனாலும் பலருக்கு பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் அவர்களும் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். வேலை இல்லாத இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். உங்கள் தகுதிக்கேற்ற உங்களுக்கு மனநிறைவான வேலை கிடைப்பதற்கும் பலருக்கு வாய்ப்புகள் உள்ளன. இவ்வளவு நாள் வேலையில் தங்குதடையாக இருந்த உங்களுக்கு பிடிக்காதவர்கள் எதிரிகளெல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது அவர்களை விட்டு நீங்கள் வேறு இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாகலாம். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சனி பகவானே ஆகின்றார். அவர் 11இலே இருப்பதினால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வரும். தனப்பிராப்தி கூடுதலாகவே வரும். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரர் வகையில் முழு ஒத்துழைப்பும் அன்பும் அரவணைப்பும் கட்டாயம் கிடைப்பதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளன. அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பிரிந்திருந்த சகோதர சகோதரிகளும் மாத பிற்பகுதியில் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன.
உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான் 12லே ராகு இருக்கின்றார். 12 கூடியவர் 2லே இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவீரிய செலவுகளாக ஆகும், எதிர்கால நலனுக்காக ஆகும். வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அது பலருக்கு ஆன்மீக பயணங்களாகும், தொழில்துறை பயணங்களாகவும் இருக்கலாம். ஆக பயணங்கள் மூலமாக லாபங்களும் மனநிறைவும் ஏற்படுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. ஆக மேஷராசிக்கு இந்த மாதம் கிரகங்கள் சாதகமாக உள்ளதால் சரியான முறையில் முழு உழைப்பையும் புத்திசாலித்தனத்தையும் மூலதனமாக வைத்து பெரிய அளவில் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நீங்கள் கட்டாயம் சாதிப்பீர்கள். வாழ்த்துக்கள். இப்பொழுது மேஷ ராசிக்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். மேஷராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள முருகன் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ காலையோ மாலையோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கந்தசஷ்டி கவசத்தை படிப்பது அளவற்ற நன்மைகளை தரும். அதேபோல் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வது அளவற்ற நன்மைகளை கட்டாயம் தரும் என்பதே உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டு முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். செல்ல முடியாதவர்கள் திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே நீங்கள் கட்டாயம் வணங்கலாம். நன்றி, வணக்கம்.